இன்ஸ்டாகிராமில் இந்த மாதிரி ஃபோட்டோ செம்ம வைரலாக போயிட்டு இருக்குது. ஈவன் செலிப்ரிட்டிஸே இந்த மாதிரி ஃபோட்டோ எடிட் பண்ணி இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் பண்ணுறாங்க. இதே மாதிரி உங்களுடைய ஃபோட்டோவும் ஃப்ரீயாக எடிட் பண்ணிக்க முடியும். ஸோ ஹலோ கைஸ், நீங்கள் பார்த்து இருக்கிறது SURYA TECH channel. நான் உங்கள் சூர்யா. ஸோ இந்த வீடியோவில் இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்க இந்த ஃபோட்டோ எடிட்டிங் எப்படி எடிட் பண்ணுறது அப்படின்றத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ஒரு எடிட்டிங் தான் இப்போ எல்லா சோசியல் மீடியாவிலுமே ரொம்பவே ட்ரெண்டாக போயிட்டு இருக்குது. எல்லாருமே ஸ்டோரி, ஸ்டேட்டஸ், போஸ்ட் இந்த மாதிரி போட்டு இருக்காங்க. நீங்களும் எடிட் பண்ணி போஸ்ட் பண்ணுங்கள். உங்கள் அக்கௌண்ட்டுக்கும் அதிகமான லைக்ஸ் அண்ட் ரீச் வரும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இதை சாட் ஜிபிடியில் எடிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதில் ஃப்ரீயாக பண்ண முடியாது. அதுக்கு அமௌண்ட் பே பண்ணால் மட்டும்தான் உங்களால் வந்து எடிட் பண்ண முடியும். ஆனால் நான் சொல்ல போகிற ஆப்பில் உங்களால் ஃப்ரீயாக எடிட் பண்ணிக்க முடியும். அது என்ன ஆப் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சிருக்க முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிடுங்க. இந்த மாதிரி எடிட் பண்ண ஃப்ரீயாக ஒரு ஆப் இருக்குது. அந்த ஆப் டவுன்லோட் பண்ணுறதுக்கு இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் இன்ஸ்டால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிங்க் கொடுத்துருப்பேன். அதை யூஸ் பண்ணி நீங்கள் அந்த ஆப்பை டைரெக்டாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். அப்படி டவுன்லோட் பண்ண தெரியலன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்க்கை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் இருக்க ஷார்ட்ஸ் தமிழ் அப்படின்றத வந்து கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த சர்ச் பாக்ஸில் ஏஐ அப்படின்னு சர்ச் பண்ணால் இந்த மாதிரி ஒரு போஸ்ட் வரும். அதை கிளிக் பண்ணி அதில் இருக்க ஆப்பை வந்து நீங்கள் ப்ளே ஸ்டோரில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் பண்ணிவிட்டு அந்த ஆப்பை ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து உங்களுடைய ஃபோட்டோ வந்து அப்லோட் பண்ணிக்கோங்க. அப்லோட் பண்ணிவிட்டு அது கீழே please turn this into a studio Ghibli style image அப்படின்னு டைப் பண்ணி நீங்கள் அதை சென்ட் பண்ணிங்களன்னா ஜஸ்ட் ஒன் செகண்டில் அந்த ஃபோட்டோவை நீங்கள் எதுவுமே பண்ணாமல் அந்த ஏஐ உங்களுக்கு வந்து எடிட் பண்ணி கொடுத்துரும். அதை ஈஸியாக உங்களால் டவுன்லோடும் பண்ணிக்க முடியும். அந்த ஃபோட்டோவை செலக்ட் பண்ணிவிட்டு மேலே இருக்க அந்த த்ரீ டாட்டை கிளிக் பண்ணி சேவ் அப்படின்றத கொடுத்தீங்களன்னா அந்த ஃபோட்டோ வந்து உங்களுடைய மொபைல் கேலரியில் வந்து சேவ் ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப்பில் எங்கே வேணால் ஸ்டோரி ஸ்டேட்டஸ் வந்து வச்சுக்கலாம். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி இந்த மாதிரி தான் இந்த ஃபோட்டோ எடிட் பண்ணுறது அப்படின்றத வந்து சொல்லுங்கள்.